siragadikka aasai சீரியலில் ஒரு வழியாக மீனா தனக்கு கிடைத்த ஆர்டரை நல்லபடியாக முடித்து கொடுக்கிறார். இது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் விஜயா, ரோகிணி இருவரும் பொறாமையில் வயிறு எரிகின்றனர். மேலும் அவ்வப்போது ரோகிணி விஜயாவிடம் முத்து மீனாவை பற்றி ஏதாவது சொல்லி ஏத்திவிட்டுக் கொண்டே இருக்கிறார். இன்னொரு பக்கம் ரோகிணியின் நடவடிக்கையில் அவ்வப்போது முத்துவுக்கு சந்தேகம் வந்து கொண்டே உள்ளது. மேலும் இவ பண்ணும் திருட்டுத்தனத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என நினைக்கிறார். இப்படி இருக்கையில் ரோகிணிக்கு ஏற்கனவே முதல் திருமணமான விஷயம் முத்துவுக்கு தெரிந்துவிடுமாம். அது மட்டுமல்லாமல் அதற்கான புகைப்படமும் அவர் கையில் சிக்கிவிட முத்து அதை வீட்டில் வந்து சொல்லுவாராம். ஆனால் ரோகிணியின் மேல் அதீத நம்பிக்கை வைத்துள்ள விஜயா இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாராம். கடைசியில் முத்து ஆதாரத்துடன் போட்டோவை காண்பித்த பின்னரே விஜயாவுக்கு அதிர்ச்சியாக இருக்குமாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.